வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். திருவேற்காடு கோலடி ஏரி ஆக்கிரமிப்பு விவகாரத்தால் தொழிலாளி தற்கொலையால் பொதுமக்கள் சாலை மறியல் ஈடுபட்டனர். சென்னை அடுத்த திருவேற்காடு கோலடி ஏரி ஆக்கிரமிப்பு விவகாரத்தில் தச்சு தொழிலாளி தற்கொலைக்கு நியாயம் கேட்டு பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வந்ததால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு நகராட்சி பகுதியில் உள்ள நூற்று அறுபத்தொன்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட கோலடி ஏரி ஆக்கிரமிப்பு காரணமாக நூற்று பன்னிரண்டு ஏக்கராக குறைந்துள்ளது. அவ்வாறு பரப்பளவு குறைந்துள்ள ஏரி பகுதியும் நாளுக்கு நாள் ஆக்கிரமிப்புக்குள்ளாகி வருகிறது. இந்நிலையில் கோலடி ஏரியை ஆக்கிரமித்துள்ள வீடுகளை அகற்ற முடிவு செய்த வருவாய்த்துறை அதிகாரிகள் முதல் கட்டமாக கடந்த மாதம் கோலடி, அன்பு நகர், செந்தமிழ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏரியை ஆக்கிரமித்து புதிதாக கட்டப்பட்டு வந்த வீடுகள் மற்றும் ஆள் இல்லாமல் உள்ள வீடுகள் என முப்பத்து மூன்று வீடுகளை அதிரடியாக அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோலடி பகுதியில் சாலை மறியல் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வருவாய்த்துறையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக கோலடி ஏரியை ஆக்கிரமித்திருந்த வீடுகளை கணக்கெடுக்கும் பணியில் ஆயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று வீடுகள் கோலடி ஏரியை ஆக்கிரமித்திருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து நீர்வள ஆதாரத்துறை உதவி பொறியாளர் சதீஷ்குமார் தலைமையிலான நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் கோலடி ஏரியை ஆக்கிரமித்து கட்டிய ஆயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று வீடுகளை இருபத்தொன்று நாட்களுக்குள் அகற்ற ஆக்கிரமிப்பு வீடுகளில் கடந்த பதினைந்தாம் தேதி நோட்டீஸ் ஒட்டினர். இதனால் கோலடி ஏரி பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பு வீடுகளில் வசித்து வந்த பொதுமக்கள் மிகுந்த மன உளைச்சலில் இருந்து வருகின்றனர். அந்த வகையில் மன உளைச்சலில் இருந்து வந்தவர்களில் தச்சு தொழிலாளியான சங்கர், வயது நாற்பத்து நான்கு, தற்கொலை செய்து கொண்டது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சங்கருக்கு மனைவி, இரு மகன்கள், ஒரு மகள் உள்ள நிலையில் அவர் வீட்டிலும் நீர்வள ஆதாரத்துறையினர் நோட்டீஸ் ஒட்டியுள்ளதால் தன் வீட்டை இடித்து விடுவார்கள், ஆகவே நான் தற்கொலை செய்து கொள்வேன் என ஏற்கனவே குடும்பத்தாரிடம் சங்கர் தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நவம்பர் பதினேழாம் தேதி தன் வீட்டில் சங்கர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. சங்கர் மரணத்துக்கு நியாயம் கேட்டும் கோலடி ஏரி ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கைகளை கைவிடக் கோரி கோலடி, திருவேற்காடு, அம்பத்தூர் சாலையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் ஏழு மணி நேரத்துக்கு மேல் நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தால் திருவேற்காடு பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அப்போது பேசிய போராட்டக்காரர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை AgniPuratchi செய்தி சேனல் வாயிலாக அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டனர்.
வந்து கோலடி கிராமத்தில் கிட்டத்தட்ட இது வந்து கோலடி கிராமம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோலடி கிராமம் ஏரி கிடையாது. அப்படி சொல்லி தான் நாங்கள் எல்லாம் இங்கே வந்து இருக்கோம்.
நான் மைக் சைடில் நீங்கள் பிடிங்க, நீங்கள் பிடிங்க.
பல வருஷமாக எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா எல்லாத்துலேருந்து இது மூணாவது தலைமுறை, மூணாவது தலைமுறையாக இங்கே இருக்கோம். திடீர்னு வந்து இப்போ வந்து காலி பண்ணுன்றாங்க. எப்படி காலி பண்ண முடியும்னு தெரியல. பசங்க ஸ்கூலில் படிக்குது, நாங்கள் எல்லாம் எங்களோட வேலை வெட்டி எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. திடீர்னு எங்களை எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல போடுறது இந்த மாதிரி அந்த முயற்சியே வேண்டாம். இங்கேருந்து நாங்கள் போகவே மாட்டோம். ஒரு உயிர் போனோம்னா இப்போ வந்து சேர்மன் வந்திருக்காரு, இன்னும் எத்தனை உயிர் போனால் இது அரசாங்கம் அவங்களாம் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் எங்கள் போராட்டம் கடைசி வரையும் நடக்கும். எனக்கு வந்து சில கேள்விகள்லாம் இருக்குது. ஏரி ஏரின்றாங்க. இங்கே நொளம்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா லேக் ஸ்ட்ரீட், லேக் ஏரியான்னு சொல்லி போட்டு கவர்மெண்ட் விற்குது. அப்போ கவர்மெண்ட்டே போட்டு விற்றா அதுக்கு வந்து நீங்க அப்ரூவ் கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க? அந்த மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டு போங்க. அதே மாதிரி ஒரு இதுல வந்து ஜட்ஜி யாரோ சொன்னாராம், இதுக்கு முன்னாடி நடந்தது போட்டோம், இதுக்கப்புறம் இருக்கிறத ஆக்கிரமிப்பு அகற்றுவோன்ட்டு. நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் முடிஞ்சிச்சு இல்ல. வீடு எல்லாம் பெரிய பெரிய வீடா இருக்கு, எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு கட்டிக்கிறான். ஒரு வீடு கட்டுறது ஒருத்தன் ஒருத்தனோட கனவு. அது எங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னா இது வரையும் கரை கட்டுங்க. கரை கட்டி இருக்கிற தண்ணியை ஒரு பைப் போட்டு அந்த காவால ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா அது பாட்டுல போக போகுது. இப்ப இருக்கிற சென்னையில எல்லாம் வந்து நிலத்தடி நீர் சேமி சேமிச்சு வச்சா இருக்காங்க இல்ல, எல்லா தண்ணியும் காவால விட்டு பீச்சுக்கு தான் போகுது. தயவு செய்து இதுக்கு வந்து நாசர் சாரு, ஸ்டாலின் சாரு, இல்ல ஆப்போசிட்ல இருக்கிற எடப்பாடி சாரு, இல்ல மோடி ஐயா, யார் வேணாலும் உள்ள வாங்க, எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லுங்க. இல்லைன்னா இந்த போராட்டம் கடைசி வரையும், எங்க உயிர் மூச்சு கடைசியா இருக்கிற வரையும் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
பொருளாதாரம் எதுவுமே இல்ல. நாங்க எங்க போறது? என்ன பண்ண முடியும்? நாங்க எல்லா குழந்தைங்களும் இங்கதான் படிக்கிறாங்க. படிக்கிற குழந்தைங்களும் எங்க இட்டுன்னு போறது? வீடு இங்க நிரந்தரமா எங்களுக்கு கொடுத்தாதான் எங்களுக்கு வேற எங்கேயும் வேணாம். எங்களுக்கு எல்லாமே இங்க அழிவாயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்க எங்க வேலை வெட்டிக்கு எங்கெங்க போறது? எதுவுமே பண்ண முடியாது எங்களால. எங்களுக்கு பொருளாதாரம் இங்கேயே கொடுத்துடுங்க தயவு செய்து. எல்லாருக்குமே நாங்க தெரிவிக்கிறது, எல்லா ப்ரூஃபும் எங்க கிட்ட இருக்கு. எல்லா ப்ரூஃபும் வச்சிருந்து இன்னைக்கு நாங்க புண்ணியம் இல்லாத இருக்கிறோம். இதுக்கு நாங்க என்னத்துக்கு மக்களா பிறந்திருக்கோம்? எதுவுமே இல்லாத நாங்களா இருந்து என்ன புண்ணியம் சொல்லுங்க? ஒரு குடும்பமே அழிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் ஹார்ட் அட்டாக். நீதிபதி ஐயா, எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கொடுங்க ஐயா. நாங்க எங்கேயும் போக முடியாது ஐயா. எங்களை நீங்க தான் பாத்துக்கணும் ஐயா. நாங்க டெய்லி முப்பது நாளா சாப்பிடல, முப்பது நாளா தூங்கல ஐயா. எங்க கண்ணீருக்கு யாரு மதிப்பு சொல்றது? இப்ப ஒரு உயிரே போயிருக்கு. அந்த உயிர் எங்களோட சேர்ந்தவங்க தான். இன்னும் எத்தனை உயிர் போனாதான் நீங்க விடுவீங்க? நாங்களாம் எங்க போக முடியும்? எங்களால எங்கேயும் போக முடியாது. எல்லாரும் எங்களையே பார்த்து கை கொட்டி சிரிக்கிறாங்க ஐயா. ஏறி இடிக்கிறாங்க, எல்லா வீடும் இடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்னத்துக்கு போனாங்கன்னு சொல்லுங்க. நாங்க எங்க போக முடியும்?
உங்களை எதுக்காக போராட்டம் பண்றீங்க?
என்ன பண்ணணும் சொல்லுங்க சார்.
சாலை மறியல் பண்ணிருக்கீங்க.
கவர்மெண்ட் வந்து எல்லாமே எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கு சார். ஓட்டு இல்லையா, எங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லையா, வீடு இல்லையா, தெரு இல்லையா, லைட்டு கொடுக்கலையா, என்ன பண்ணல சார்? எங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டு இப்ப எழுங்க போங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம் சார்? நேற்று செத்தவர் எங்க எதிர்க்கே செத்தாரு சார். கண்ணு முன்னாடி வாக்குவாதம்ல குத்துட்டு செத்தாரு. அவர் எதை விளையாட்டுக்கு சொல்றாருன்னு தான் நாங்க கம்முன்னு விட்டுட்டோம். இந்த மாதிரி எத்தனை உயிர் போக தயாரா இருக்கோம் சார். என்ன இங்க அந்த அரசாங்கம் எங்களுக்கு பதில் சொல்ல இல்லையா? இங்க குழி தோண்டி புதைங்க சார். நாங்க சாவ தயாரா இருக்கோம். இந்த ஏழைங்களால இதாலதான் முடியும் சார். ஓட்டு போறது மட்டும்தான் எங்க வேலைன்னா நாங்க என்னதான் சார் பண்றது சொல்லுங்க. தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லியே ஆகணும் சார்.
சேர்மன் வந்துங்கிறாரு.
பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் கட்டுப்படவில்லை. எனவே மாலை நான்கு மணி அளவில் சாலை மறியலில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வலு கட்டாயமாக கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் அங்குள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இதன் மூலம் சாலை மறியல் போராட்டம் முடிவுக்கு வந்தது. AgniPuratchi செய்திக்காக துணை ஆசிரியர் சுரேஷ் மற்றும் செய்தியாளர் சுகுமார்.